Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி. Puthithu நேர்களை மற்றொரு வாக்குப்பொட்டி நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். புதிய நாடாளுமன்றம் ஆரம்பித்ததும் அங்கு பல்வேறு விதமான விசித்திரங்களும் ஆச்சரியங்களும் நடக்கும் என்று பல்வேறு தரப்பினரும் எதிர்பார்த்தார்கள். குறிப்பாக புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உத்வேகத்துடன் இந்த நாடாளுமன்றத்தில் செயற்படுவார்கள், பேசுவார்கள், மக்கள் குறைகளை கொண்டு செல்வார்கள் என்கின்ற நம்பிக்கை பலருக்கும் இருந்தது. ஆனால் அந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் போகிறதோ அல்லது அந்த நம்பிக்கை எடுபடாமல் போய்விட்டதோ என்கின்ற சந்தேகம் இப்போது பரவலாக காணப்படுகிறது. எடுத்துக்காட்டாக இந்த நாடாளுமன்றத்தில் இருபத்தி மூன்று மில்லியன் மக்கள் வாழுகின்ற இந்த நாட்டில் பத்து வீதமாக வாழும் முஸ்லிம்களுக்கு இருபத்தி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிடைப்பதென்பது அவர்களின் விகிதாசாரத்திற்கு கிடைக்கின்ற அவர்களின் விகிதாசாரத்துக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையாக அமைந்திருக்கின்றது. அப்படி என்றால் பலரும் எங்களுக்கு, முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த பலரும் எங்களுக்கு எங்களுடைய சமூகத்தின் வீதாசாரத்திற்கு ஏற்ப நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த நாடாளுமன்றத்தில் எங்களுக்கு கிடைத்து விட்டார்கள் என்று சந்தோஷப்பட்டார்கள். நம்மூரில் சொல்வார்கள், கழுதை முட்டை என்றாலும் கை நிறைய சிலருக்கு தேவைப்படுகிறது என்று. உண்மையாகவே கழுதை முட்டையிடுவதில்லை, அது வேறொரு மரபு சொற்றொடரில் இருந்து மருவியதாக இருக்க வேண்டும். சில வேளை கழுகு முட்டை என்றாலும் கை நிறைய வேண்டும் என்பதுதான் இப்படி வந்திருக்கிறதோ தெரியவில்லை. ஏனென்றால் கழுகு முட்டையை நாங்கள் பயன்படுத்துவதில்லை, அதை சாப்பிடுவதில்லை. எனவே பயன்படாத ஒரு பொருள், ஒரு விடயம் என்றாலும் கூட நம்மவர்களில் சிலருக்கு அது கை நிறைய தேவைப்படுகின்ற மனநிலையில் அவர்கள் இருப்பார்கள் என்பதைத்தான் அந்த கழுதை முட்டை என்றாலும் கை நிறைய தேவைப்படும் சிலருக்கு என்று கூறுவார்கள். அதுபோன்று இந்த நாடாளுமன்றத்திலும் நாங்கள் இந்த கழுதை முட்டைகளை கை நிறைய பெற்றுக்கொண்ட மனநிலையுடன் தான் இருக்கின்றோமா என்கின்ற சந்தேகம் எழுகிறது. முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் எத்தனை பேர் கடந்த நாடாளுமன்ற அமர்வுகளில் பேசியிருக்கின்றார்கள்? அவர்களின் பேச்சுக்கள் சரியான பேச்சுக்களாக அமைந்திருக்கின்றதா, அல்லது அவர்கள் சரியான விடயங்களை தங்கள் பேச்சுக்களில் உள்ளடக்கி இருந்தார்களா என்று பார்த்தால் அநேகமாக இல்லை என்று கூற வேண்டும். முஸ்லிம் கட்சிகளின் தலைவர்களை பொறுத்தவரையில் ரவுஃப் ஹக்கீம், ரிஷாட் பதியுதீன் போன்றவர்கள் வழமையாக அவர்கள் நாடாளுமன்றத்தில் அவர்களுடைய பேச்சுக்கள் சுவாரஸ்யமாக இருக்கும், விடயங்களை கொண்ட பேச்சுக்களாக அமைந்திருக்கும் என்பதால் அவர்களை தவிர்த்து பார்த்தால் அநேகமான நாடாளுமன்ற உறுப்பினர்களின், முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பேச்சுக்கள் எடுபடவே இல்லை. அதிகமானோர் இந்த நாடாளுமன்ற கடந்த நாடாளுமன்ற அமர்வுகளில் பேசவே இல்லை என்பது குறிப்பிடத்தக்க விடயம். அப்படி என்றால் எங்களுக்கு எங்கள் சமூகத்தை சார்ந்து அதிகமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் தேவையா, அல்லது குறைவான நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றாலும் நாங்கள் சரக்கு உள்ள, விடயதானம் உள்ள, நாடாளுமன்றத்தில் ஆளுமையாக செயற்படக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் நமக்கு தேவையா என்கின்ற கேள்வி முக்கியமானது. ஏனென்றால் கடந்த காலங்களில் குறைவாக முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்த காலங்களில் முஸ்லிம் சமூகத்துக்கு கிடைத்த நல்ல விடயங்கள் அல்லது முஸ்லிம் சமூகம் பெற்றுக்கொண்ட நல்ல விடயங்களோடு ஒப்பிடுகையில் அதிகமான நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட காலத்தில் முஸ்லிம் சமூகத்திற்கு எதுவும் பெரிதாக ஏற்படவில்லை, நல்ல விடயங்கள் நடக்கவில்லை. கடந்த நாடாளுமன்றங்களில் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டுதான் அதிகமான முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கம் வகித்திருந்தார்கள். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு இருபத்தி ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். ஆனால் அந்த காலத்தில் முஸ்லிம்களுக்கு நன்மையான காரியம் எவ்வளவு நடந்தது, என்ன என்ன நடந்தது என்பதையும், முஸ்லிம்கள் குறைவாக நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கத்துவத்தை பெற்றிருந்த காலத்தில் அவர்கள் பெற்றுக்கொண்ட நல்ல விடயங்கள் அல்லது அவர்களுக்கு சாதகமான விடயங்கள் என்ன என்பதையும் ஒப்பீட்டு ரீதியாக நாங்கள் நோக்குகின்ற போது, கழுதை முட்டை என்றாலும் நமக்கு கை நிறைய தேவை இல்லை. நல்ல ஆளுமையுள்ள நபர்களே நமக்கு கொஞ்சம் என்றாலும் குறைவு என்றாலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தேவை என்கின்ற முடிவுக்கு நாம் நிச்சயமாக வருவோம். இந்த விடயத்தை நாங்கள் இன்னும் ஆழமாகவும் இன்னும் சுவாரஸ்யமாகவும் தெரிந்து கொள்வதற்காக இந்த நாடாளுமன்றத்தின் வரலாறு, அது எப்போது ஆரம்பித்தது, எந்த எந்த காலத்தில் எவ்வளவு முஸ்லிம்கள் இருந்தார்கள் என்பது பற்றி நாங்கள் அறிந்து கொள்வது மிகவும் அவசியமாகும். அது ஒரு ஆவணமாகவும் இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். தற்போதுள்ள பார்லிமெண்ட் என்கின்ற நாடாளுமன்ற முறைமைக்குரிய முதலாவது பொதுத் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நடந்தது. இதை இந்த நாடாளுமன்றத்தை நாங்கள் சட்டவாக்க சபை என்று கூறுவோம். இதற்கு முன்னர் அது வேறொரு அமைப்பாக இருந்தது, அதற்கு முன்னர் அது இன்னும் ஒரு அமைப்பாக இருந்தது. தற்போது தேசிய அளவில் மக்கள் பிரதிநிதிகளை கொண்ட நாடாளுமன்றத்தின் ஆரம்ப புள்ளியாக ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி மூன்றாம் ஆண்டு சட்டவாக்க சபை என்பது உருவாக்கப்பட்டது. அதை லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் என்று கூறுவார்கள். ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி மூன்றாம் ஆண்டு மக்கள் பிரதிநிதிகளை கொண்ட தேசிய சட்டவாக்க சபையொன்று உருவாக்கப்பட்டிருந்தாலும் கூட முஸ்லிம் அங்கத்துவம் ஐம்பத்து ஆறு வருடங்களுக்கு பிறகே கிடைத்தது. ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட அந்த லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் என்பதை சட்டவாக்க சபை அல்லது அரசு பேரவை என்று அழைப்பார்கள். அது ஆரம்பிக்கப்பட்டு ஐம்பத்து ஆறு வருடங்களுக்கு பிறகு என்றால் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுதான் முஸ்லிம்களுக்கான அங்கத்துவம் அந்த சபையில் கிடைத்தது. அவ்வாறு ஐம்பத்து ஆறு வருடங்களுக்கு பின்னர் எம் சி அப்துல் ரஹ்மான் என்பவர் முஸ்லிம் பிரதிநிதியாக அந்த சட்டவாக்க சபையில் நியமிக்கப்பட்டிருந்தார். அதன் பின்னர் அல்லது அதன் தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு டொனமூர் அரசியல் யாப்பின் அடிப்படையில் இலங்கை ஐம்பது தொகுதிகளாக பிரிக்கப்பட்டு இந்த சட்டவாக்க சபைக்கு தேர்தல் நடத்தப்பட்டது.
அதன்போது எச் எம் மாக்கன் மாக்கார் என்பவர் மட்டுமே முஸ்லிம் தரப்பில் முஸ்லிம்களின் பிரதிநிதியாக அவர் ஒருவர் மட்டுமே தெரிவு செய்யப்பட்டார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு இந்த சட்டவாக்க சபைக்கு நடத்தப்பட்ட தேர்தலில் முஸ்லிம்கள் எவருமே தெரிவு செய்யப்படவில்லை. இப்படித்தான் இந்த முஸ்லிம்களுக்கான உயர் சபையில் பிரதிநிதித்துவம் இவ்வாறுதான் அமைந்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தற்போதுள்ள நாடாளுமன்ற முறைமைக்கான முதலாவது தேர்தல் நடத்தப்பட்டது. அந்த பொது தேர்தலில் முஸ்லிம்கள் தரப்பில் எட்டு பேர் தெரிவு செய்யப்பட்டார்கள். அதாவது தற்போதுள்ள நாடாளுமன்ற முறைமையின் கீழ் நடத்தப்பட்ட முதலாவது பொது தேர்தலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அது நடைபெற்றது. அப்போது முஸ்லிம்கள் சார்பில் எட்டு பேர் நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டார்கள். அதனை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் நடைபெற்ற தேர்தலில் ஏழு முஸ்லிம்களும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெற்ற தேர்தலில் பன்னிரண்டு முஸ்லிம் பிரதிநிதிகளும், அறுபதாம் ஆண்டு ஜூலை நடைபெற்ற தேர்தலில் பதினைந்து முஸ்லிம் பிரதிநிதிகளும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தில் நடைபெற்ற தேர்தலில் பதினான்கு முஸ்லிம்களும், எழுபதில் பன்னிரண்டு முஸ்லிம்களும், எழுபத்தி ஏழில் பதினாறு முஸ்லிம்களும், எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இருபத்தி மூன்று முஸ்லிம்களும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் இருபத்தி மூன்று முஸ்லிம்களும், இரண்டாயிரமாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் இருபத்தி மூன்று முஸ்லிம்களும், இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் இருபத்தி ஆறு முஸ்லிம்களும், இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் இருபத்தி ஏழு முஸ்லிம்களும் தெரிவு செய்யப்பட்டார்கள். அதுதான் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்றத்திற்கான பொதுத் தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட இருபத்தி ஏழு முஸ்லிம்கள் என்கின்ற எண்ணிக்கைதான் இதுவரை நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட அதிக முஸ்லிம் பிரதிநிதிகளின் எண்ணிக்கையாக இப்போதும் உள்ளது. அதன் பின்னர் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு பத்தொன்பது முஸ்லிம்களும், இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இருபத்தி இரண்டு முஸ்லிம்களும், இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பத்தொன்பது முஸ்லிம்களும் தெரிவு செய்யப்பட்டார்கள். அதனை அடுத்து இறுதியாக நடைபெற்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் இருபத்தி இரண்டு முஸ்லிம்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறு தெரிவு செய்யப்பட்ட முஸ்லிம்களில் தேசிய மக்கள் சக்தி சார்பாக எட்டு முஸ்லிம்களும், ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக எட்டு முஸ்லிம்களும், முஸ்லிம் காங்கிரஸ் சார்பாக மூன்று பேரும், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பாக ஒரு நபரும், புதிய ஜனநாயக முன்னணி சார்பாக ஒருவரும், இலங்கை தொழிலாளர் கட்சி சார்பாக ஒரு நபரும் என்று இருபத்தி இரண்டு முஸ்லிம்கள் இந்த ஆறு கட்சிகள் சார்பாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த நாடாளுமன்றத்தில் இருபத்தி இரண்டு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருப்பதை மகிழ்ச்சிக்குரிய விடயமாக சில தரப்புகள் பார்த்தாலும் கூட இவர்கள் என்ன செய்கின்றார்கள், என்ன செய்ய போகின்றார்கள், இவர்களால் சமூகத்திற்கு என்ன பலன் இருக்கிறது என்பதை வைத்தே நமது மகிழ்ச்சியை நாங்கள் அளவிட முடியும். எடுத்துக்காட்டாக சிலர் பேசுகின்ற விடயங்கள் அவர்கள் எந்த விதமான தயார் நிலையில் இல்லாமலும் ஏதோ நாடாளுமன்றத்துக்கு சென்று நானும் பேசினேன் என்கின்ற வகையிலும் சிலர் பேசுவதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எடுத்துக்காட்டாக அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தின் போது அம்பாறை மாவட்டம் மாவடிப்பள்ளியில் ஆஹ் மதரசா மாணவர்கள் சிலரும் பொதுமக்களும் பயணித்த ஒரு டிராக்டர் புரண்டு அந்த டிராக்டரில் பயணித்தவர்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு அவர்களில் எட்டு பேர் உயிரிழந்தார்கள். இது அம்பாறை மாவட்டத்தில் இந்த விடயம் நடந்தது. இந்த விடயம் குறித்து தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆதம் பாபா என்பவர் நாடாளுமன்றத்தில் ஒரு உரையொன்றை ஆற்றியிருந்தார். இந்த ஆதம் பாபா என்பவர் அம்பாறை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். அவருடைய இடமும் இந்த விபத்து நடைபெற்ற இடமும் மிக அருகாமையில் உள்ள பிரதேசங்களாக இருக்கின்றன. இவர் இந்த விடயம் குறித்து நாடாளுமன்றத்தில் பேசும்போது நான்கு மத்ரசா மாணவர்களும் நான்கு பொதுமக்களும் இந்த விபத்தில் உயிரிழந்ததாக கூறியிருந்தார். இந்த தரவு பிழையானது. ஆறு மத்ரசா மாணவர்களும் இரண்டு பொதுமக்களுமே இந்த விபத்தில் உயிரிழந்திருந்தார்கள். அவர் இந்த விடயத்தை தகவலையும் பிழையாக கூறி நான்கு மத்ரசா மாணவர்களும் நான்கு பொதுமக்களுமாக பத்து பேர் இந்த விபத்தில் உயிரிழந்தார்கள் என்று கணிதத்திலும் அவர் பிழையை விட்டு இந்த தகவலை கூறுவதிலும் அவர் பிழையை விட்டிருந்தார். மேலும் இவ்வாறு பத்து பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது என்று அவர் சொல்லியிருந்தார். தெரிவிக்கப்படுகிறது என்றால் அவர் ஏதோ இந்த விடயம் நடந்த இடத்திலிருந்து ஒரு நானூறு ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளவர் போல்தான் இந்த விடயத்தை அவர் கூறியிருந்தார். ஆனால் சில கிலோமீட்டர் தூரத்திலேயே இந்த விபத்து நடந்த இடத்திலும் அவருடைய வீட்டுக்கும் சில கிலோமீட்டர் தூரமே இருந்தது. எனவே அவர் களத்துக்கு செல்லாமல் இந்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் ஒரு தரவாக தரவுகளை மட்டும் அடிப்படையாக வைத்து பேசியிருந்தாரா? அப்படி என்றால் தான் என்று தெரிவிக்கப்படுகிறது என்று கூற முடியும். அப்படி என்றால் தன்னுடைய காலடியில் நடந்த, தன்னுடைய வீட்டிலிருந்து சில கிலோமீட்டர் தூரத்தில் நடந்த ஒரு பாரிய விபத்தை காண்பதற்கு கூட இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஆதம் பாபா செல்லவில்லையா என்கின்ற கேள்வி எழுகிறது. எனவே அவர் சென்றிருந்தால் அவ்வாறு தெரிவிக்கப்படுகிறது என்று அவர் கூறியிருக்க கூடாது. அவர் கூறியிருந்தால் அவர் செல்லவில்லை என்று அர்த்தமாகிறது.
அம்பாறை மாவட்டத்திலே அண்மையில் ஏற்பட்ட உயிரிழப்பானது எல்லோராலும் பேசப்படுகின்ற ஒரு விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். அன்று வெள்ளப்பெருக்கின் காரணமாக எட்டு உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அதிலே நான்கு பாடசாலை அல்லது மதரசா மாணவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள், நான்கு பொதுமக்கள், மொத்தமாக பத்து பேர் அங்கே உயிரிழந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
எனவே இவ்வாறு தகவல் பிழையோடும் கணித பிழையோடும் களத்துக்கு செல்லாமல் யாரோ சொன்னதை கேட்டும் நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கு பதிலாக இருபத்தி இரண்டு பேர் இருப்பதை விடவும் ஒரு சிலர் இருந்தாலும் கூட அவர்கள் சிறப்பாகவும் தரவுகளை சரியாகவும் கூறுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், புத்திசாலிகள், தலைக்குள் சரக்கு உள்ளவர்கள் முஸ்லிம் சமூகத்துக்கு இருந்தால் போதுமென்று இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஆதம்பாவாவின் உரையை கண்டவர்கள் விமர்சிக்க தொடங்கியிருந்தார்கள். எனவே இந்த நாடாளுமன்றத்தில் முஸ்லிம்கள் சார்பில் இருபத்தி இரண்டு பேர் இருக்கின்றார்கள் என்று நாங்கள் சந்தோஷப்படுவதா, அல்லது அந்த இருபத்தி இரண்டு பேரில் நன்றாக சிந்தித்து மூளைக்குள் சரக்குகளை வைத்து பேசுகின்றவர்கள் ஓரிருவர் மட்டுமே இருக்கின்றார்கள் என்று நாங்கள் கவலைப்படுவதா என்பதுதான் இங்குள்ள கேள்வியாகும். நமக்கு தேவை அதிக எண்கள் அல்ல, நமக்கு தேவை நன்றாக சிந்தித்து சமூகத்துக்காக பேசுகின்ற ஆளுமை உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நமது சமூகத்திற்காக எத்தனை பேர் இருக்கின்றார்கள் என்பதே நாம் சிந்திக்க வேண்டிய விடயமாகும். உதாரணமாக மறைந்த எம் எச் எம் அஸ்ரப் போன்றவர்கள் இந்த முஸ்லிம் சமூகத்துக்காக முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தபோது நாடாளுமன்றத்தில் மிக குறைவானவர்களே உறுப்பினர்களாக முஸ்லிம்கள் தரப்பில் இருந்தார்கள். ஆனால் இந்த முஸ்லிம் சமூகத்திற்காக, சிறுபான்மை சமூகத்திற்காக அஸ்ரப் போன்றவர்கள் பல்வேறு விடயங்களை வென்றெடுத்து தந்திருந்தார்கள். எனவே நாம் மீண்டும் சொல்கின்றோம், முஸ்லிம்கள் தரப்பில் அல்லது சிறுபான்மை தரப்பில் அல்லது இந்த நாடாளுமன்றம் தரப்பில் நமக்கு சலசலப்பு தேவையில்லை, பணியாரமே நமக்கு தேவை. சலசலப்பாக நாங்கள் இருபத்தி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கின்றோம் என்று முஸ்லிம்கள் அதை அலட்டிக்கொண்டு நாங்கள் இவ்வருடம் இந்த முறை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்கள் வீதாசாரத்துக்கு ஏற்ப நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை பெற்றுள்ளோம் என்று சலசலத்துக் கொண்டிருப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை. நமக்கு தேவை பணியாரமே அன்றி சலசலப்பு அல்ல என்பதை மீண்டும் நாங்கள் குறிவைக்க விரும்புகின்றோம். நன்றி நேயர்களே, மற்றுமொரு வாக்குப்பொட்டி நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.